வணக்கம். என்னுடைய பெயர் பாக்கு ராஜன். நான் பாரதி புத்தகாலயத்தில் பதிப்பாசிரியராக கடந்த 5-6 ஆண்டு காலமாக பணிபுரிகின்றேன். இன்றைக்கு உலக புத்தக தினம். முன்பு போல இல்லாது புத்தகங்கள் குறித்த விழிப்புணர்வு அதிகரித்திருக்கிறது என்பதனை நாங்கள் காண்கின்றோம். புத்தகங்கள் என்றைக்குமே மதிப்பு மிகுந்தவையாகத்தான் இருந்திருக்கின்றன. ஆனாலும் இந்த 21ஆம் நூற்றாண்டில் முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு புதிய முக்கியத்துவத்தை பெற்றிருக்கின்றன என்று நாங்கள் கருதுகின்றோம். இந்த புத்தக தினத்தின்று புத்தக பதிப்பாசிரியர்கள், பதிப்பாளர்கள், எழுத்தாளர்கள், வாசகர்கள் அனைவருக்கும் எங்களது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். சமீபத்தில் சில முக்கியமான நூல்கள் எங்களது பாரதி புத்தகாலயத்தின் மூலமாக வெளிவந்துள்ளன. அவற்றை குறித்து சிறிது கூறலாம் என்று நான் நினைக்கின்றேன். உதாரணமாக, உலகம் முழுவதும் பல லட்சம் பிரதிகள் விற்பனையான 21ஆம் நூற்றாண்டில் மூலதனம் என்ற நூல் முதன்முறையாக ஒரு இந்திய மொழியில் தமிழில் எங்களால் கொண்டு வரப்பட்டுள்ளது. உலகம் மாறிவிட்டது. உலகம் சற்றேறக்குறைய சமத்துவம் கொண்டதாக மாறிவிட்டது. இன்றைக்கு இருக்கின்ற இந்த முதலாளித்துவம் என்பதும் இன்றைய இருக்கின்ற அரசியல் என்பதும் இதுபோலவே காலம் காலமாக தொடர்ந்துவிடும் என்பது போன்ற பிரச்சாரங்கள் இருக்கும் பொழுது, இல்லை, இன்றைய உலகு இதற்கு முன்பு இருந்ததை காட்டிலும் சமத்துவமற்றதாக, ஏற்றத்தாழ்வு மிகுந்ததாக மாறியிருக்கிறது என்பதனை ஏராளமான புள்ளி விவரங்களுடன் விளக்கக்கூடிய 21ஆம் நூற்றாண்டின் மூலதனம் என்ற புத்தகம் பல லட்சக்கணக்கான பிரதிகள் விற்பனையாகி பல்வேறு அரசியல் தலைவர்கள், பல்வேறு நாட்டின் அதிபர்கள், பல்வேறு பெருநிறுவனங்களின் நிர்வாகத்தில் இருப்பவர்கள் எல்லோரும் மிகவும் விரும்பி படிக்கும் ஒரு புத்தகமாக உலகில் வலம் வந்தது. தமிழ் மட்டுமே அறிந்த, தமிழில் மட்டுமே படிக்க தெரிந்த தமிழக மக்களுக்கு அந்த முக்கியமான புத்தகத்தை நாங்கள் கொண்டு வந்து தந்துள்ளோம். அதுபோல இந்தியாவிற்கு மட்டுமே இருக்கக்கூடிய பிரத்யேகமான பிரச்சனையான சாதி என்பது குறித்து பல புத்தகங்களை நாங்கள் வெளியிட்டுள்ளோம். RS Sharma உலகறிந்த ஒரு வரலாற்று ஆசிரியர்.
சமூகத்தினுடைய வரலாறு குறித்து ஏராளமாக எழுதியிருப்பவர். அவர் பண்டைய இந்தியாவில் சூத்திரர்கள் என்ற ஒரு நூலை அவர் எழுதினார். அது வந்து பலகாலம் ஆகிவிட்டது. ஆனால் அதனை தமிழகம் அறியாத ஒரு நூலாகத்தான் இதுவரையில் இருந்தது. அந்த நூலை தமிழில் மொழிபெயர்த்து தமிழ் நூலாக தமிழ் மக்களுக்கு சமீபத்தில் நாங்கள் கொண்டு வந்து தந்துள்ளோம். இவை இரண்டும் சமீபத்தில் வந்த மிக முக்கியமான இரண்டு நூல்கள் என்று நான் சொல்லலாம். எங்கள் பதிப்பகத்தில் ரெண்டு இம்ப்ரிண்ட் என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோல் இரண்டு பகுதிகள் இருக்கின்றன. ஒன்று Bharathi Puthagalayam, மற்றொன்று பாரதி புத்தகாலயத்திற்கு உள்ளே இருக்கக்கூடிய புக் ஃபார் சில்ட்ரன் என்றும் சிறார்களுக்கான புத்தகங்களை வெளியிடும் ஒரு பகுதி. எங்களுடைய சிறார் நூல்கள் மிகுந்த வரவேற்பை பெற்றிருக்கின்றன. சிறார்களின் நூல்கள் ஆங்கிலத்தில் பல பதிப்பகங்களால் கொண்டு வரப்படுகின்றன. ஆனால் சாதாரணமான மத்தியதர வர்க்கத்தை சார்ந்தவர்களோ அல்லது ஏழை எளியவர்களோ அவர்களது குழந்தைகளுக்கு வாங்கி தருவதற்கு இயலாத விலையில்தான் அவையெல்லாம் இருக்கின்றன. நாங்கள் மிக குறைந்த விலையில் சிறார்களுக்கான புத்தகங்களை பல நூற்று கணக்கில் வெளியிட்டு இருக்கின்றோம். பல்வேறு வகையான புத்தகங்களும் சிறார்கள் படிப்பதற்கு ஏற்றவாறு வந்து கொண்டிருக்கின்றன. அறிவியல், தொழில்நுட்பம், வரலாறு, இலக்கியம், கலை இவை அனைத்தையும் சிறார்களுக்கு பிடித்த வண்ணம் அவர்கள் வாசிப்பு சுவையோடு அவர்கள் வாசிக்கும் விதத்தில் புத்தகங்களை கொண்டு வந்துள்ளோம். இவையெல்லாம் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளன. இதை தவிர அரசியல், பொருளாதாரம், தத்துவம் போன்ற துறைகளில் ஆங்கிலத்திலோ அல்லது வேறு மொழியிலோ வந்த பல நூல்களின் மொழிபெயர்ப்பு நூல்கள் தமிழில் வந்திருக்கின்றன. அது தவிர தமிழிலேயே முதலில் எழுதப்பட்ட மிகச்சிறந்த சில புத்தகங்களும் வந்திருக்கின்றன. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் ஓய்வு பெற்ற IAS அதிகாரியான திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய சிந்து சமவெளி நாகரிகத்தின் திராவிட அடித்தளம் என்ற நூல் சமீபத்தில் வந்து பல்லாயிரம் பிரதிகள் விற்பனையாகி பல்வேறு தரப்புகளிலுமிருந்து மிகுந்த வரவேற்பை பெற்ற ஒரு நூலாக அது விளங்குகிறது. இதுபோன்று சில நூல்கள் எங்களால் கொண்டு வரப்பட்டு அவை மக்களிடத்தில் மிகுந்த வரவேற்பை பெற்றவையாக இருக்கின்றன. நான் முன்னர் சொல்லியது போல சிந்து சமவெளி நாகரிகத்தின் திராவிட அடித்தளம் என்பது சமீபத்தில் வந்து மிகவும் விற்பனையில் சாதனை பதித்த ஒரு நூல். அதுபோல ஒரு பொருளாதார அடியாளின் ஒப்புதல் வாக்கு மூலம் என்ற ஆங்கிலத்தில் வந்து அதனை தமிழில் மொழிபெயர்த்து நாங்கள் வெளியிட்டு இருக்கின்றோம். அந்த நூலும் பல பதிப்புகள் கண்டு மிகவும் வெற்றிகரமாக விற்பனையாகி கொண்டிருக்கிறது.
அதனைப் போல குஜராத் குறித்து எழுதப்பட்ட சில புத்தகங்கள் நாங்கள் எதிர்பாராத அளவுக்கு மிகுந்த வரவேற்பை பெற்று விற்பனையாகி இருக்கின்றன. குஜராத் திரைக்கு பின்னால் என்ற புத்தகமும் குஜராத் கோப்புகள் என்ற புத்தகமும் பல்லாயிரக்கணக்கான பிரதிகள் விற்பனையாகி இருக்கின்றன. குஜராத் கோப்புகள் என்ற அந்த நூல் ராணா அயூப் என்ற ஒரு பத்திரிகையாளர் எழுதிய புத்தகம். அது சுமார் 6000 பிரதிகளுக்கு மேல் விற்பனையாகி இருக்கிறது. குஜராத் திரைக்கு பின்னால் என்ற புத்தகம் மோடி அவர்கள் அங்கு முதல்வராக இருந்த பொழுது அங்கு காவல்துறையில் புலனாய்வுத்துறையில் ஐஜியாக பணியாற்றிய ஸ்ரீகுமார் அவர்கள் எழுதிய புத்தகம். அந்த இரண்டு புத்தகங்களும் குஜராத் கலவரங்களுக்கு பின்னால் இருந்த சதி என்ன, பின்னால் இருந்த அரசியல் என்ன என்பதனை விளக்கக்கூடிய புத்தகங்கள். ஆங்கிலத்தில் எழுதப்பட்டு தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட அந்த புத்தகங்கள் பல்லாயிரம் பிரதிகள் விற்பனையாகி இருக்கின்றன. அதனைப் போல கல்வி குறித்தும் கல்வியில் கடைபிடிக்க வேண்டிய நவீன முறைகள் குறித்தும் ஆயிஷா நடராஜன் அவர்கள் எழுதிய எனது வகுப்பறை என்பது போன்ற கல்வி குறித்த புத்தகங்களும் பல்லாயிரக்கணக்கான பிரதிகள் விற்பனையாகி இருக்கின்றன என்பது மிகுந்த மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியாகும். புத்தகம் படிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். படிப்பதற்கு சுவாரஸ்யம் மிக்கதாக, படிப்பவர்கள் அதனை அலுத்து போய் கீழே வைக்க இயலாத வண்ணம் இருக்க வேண்டும் என்பதுதான் மிக மிக அடிப்படையான ஒரு விஷயமாக நாங்கள் பார்க்கின்றோம். அவ்வாறு தமிழில் புதிய கருத்துக்கள், புதிய சிந்தனைகள் வரும் பொழுது தமிழில் அதனை எழுதுவது என்பது ஒரு பிரச்சனையாக இருப்பது என்பதனை நாங்கள் உணர்கின்றோம். குறிப்பாக அறிவியல், தொழில்நுட்பம், தத்துவம், பொருளாதாரம் போன்ற நூல்கள் தமிழில் வரும் பொழுது தமிழில் அவை அதிகம் வருவதில்லை என்ற காரணத்தினாலும் தமிழ் இந்த புதிய துறைகளுக்கு இன்னும் பக்குவப்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது என்ற காரணத்தினாலும் அதனை தமிழில் தருவது என்பதே ஒரு பிரச்சனை என்று தான் நாங்கள் உணர்கின்றோம். அது தவிர தமிழகத்தில் இருக்கக்கூடிய சாதாரண மக்களுக்காக பதிப்பகத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற நாங்கள் அவர்கள் தரக்கூடிய விலையில் புத்தகத்தை தருவது என்பது மிகுந்த சவாலாகத்தான் இருக்கிறது. இந்த சவாலை நாங்கள் முழுமையாக 100% வெற்றி கண்டுவிட்டோம் என்று சொல்வதற்கு இல்லை என்றாலும் ஏனைய பல பதிப்பகங்களோடு ஒப்பிடும் பொழுது விலை என்பது ஒப்பீட்டளவில் குறைவான விலையில் புத்தகங்களை கொண்டு வந்து தந்து கொண்டு இருக்கின்றோம். அது என்றைக்குமே ஒரு சவாலாகத்தான் இருக்கிறது. மூன்றாவதாக புத்தகங்களை வாசகர்களிடத்தில் கொண்டு சென்று சேர்ப்பது என்பதும் ஒரு சவால்தான். தமிழகத்தில் சென்னையை தவிர மற்ற இடங்களில் பெரிய அளவில் எல்லா புத்தகங்களும் கிடைக்கக்கூடிய பெரிய புத்தக விற்பனை நிலையங்கள் என்பவையும் குறைவாகத்தான் இருக்கின்றன.
6 கோடி 7 கோடி மக்கள் தொகை இருக்கக்கூடிய தமிழகத்தில் போதுமான அளவிற்கு புத்தகங்களை வாசகர்களிடம் கொண்டு சென்று சேர்க்கும் அமைப்பு முறை என்பது மிகவும் குறைவாகத்தான் இருக்கிறது. எனவே புத்தகங்களை வாசகர்களிடம் கொண்டு சென்று சேர்ப்பது என்பதனையும் ஒரு பதிப்பாளராக நாங்களே அந்த விற்பனை வியாபாரம் என்பதனையும் பார்க்க வேண்டியிருக்கிறது என்பது எங்களுக்கு இருக்கும் ஒரு சவாலாக நாங்கள் கருதுகின்றோம். இதனை தவிர வாங்கிய புத்தகங்கள் படிக்கப்படுகின்றனவா என்பதை குறித்து அவ்வப்போது சந்தேகங்கள் கிளப்பப்பட்டு கொண்டே தான் இருக்கின்றன. புத்தகங்களை வாங்கியவர்கள் அதில் பெரும்பாலானவற்றை உடனடியாக இல்லை என்றாலும் காலப்போக்கில் படிப்பார்கள், வாசிப்பார்கள் என்ற நம்பிக்கையுடன் தான் புத்தகங்களை நாங்கள் வெளியிட்டு கொண்டிருக்கின்றோம். ஆக வாசிப்பு என்பதும் ஒரு சவால்தான். புத்தகங்களை வெளியிடுவதோடு வாசிப்பை பரவலாக்குவது என்பதும் ஒரு பதிப்பகத்தினுடைய ஒரு பணியாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். அந்த வகையில் வாசிப்பை பரவலாக்குவதற்கான பணிகளையும் நாங்கள் எங்களால் இயன்ற வரையில் செய்து கொண்டிருக்கிறோம் என்றுதான் சொல்ல வேண்டும். நாங்கள் பார்த்த வரையில் இந்த புதிய வகையிலான வாசிப்பு என்பது புத்தகங்கள், அச்சடிக்கப்பட்ட புத்தகங்களின் வாசிப்பை குறைத்து விட்டதாக நாங்கள் கருதவில்லை. வாசிப்பு என்பது பல்வேறு ரூபங்களில் நடைபெறுகிறது என்பதும், புத்தகங்களை அச்சடித்த புத்தகங்களை படிப்பவர்களைப் போல வேறு வகையில் மின் சாதனங்களின் மூலமாக புத்தகங்களை படிப்பவர்கள் என்பவர்களுடைய எண்ணிக்கை என்பதும் அதிகரித்திருக்கிறது என்றுதான் நாங்கள் காண்கின்றோம். எங்களுடைய புத்தகங்கள் மிகவும் சாதாரணமான உழைக்கும் மக்களுக்கான புத்தகங்கள் என்ற வகையில் அதனை ஒரு கணினியிலோ அல்லது கைபேசியிலோ படிப்பவர்களுடைய எண்ணிக்கை மிகவும் குறைவாக இருக்கும் என்றுதான் நாங்கள் கருதினோம். ஆனால் அவ்வாறு இல்லை. புத்தகங்களை, எங்களுடைய புத்தகங்களை சாதாரண மக்களுக்காக நாங்கள் கொண்டு வரும் இந்த புத்தகங்களையும் கூட கணினியிலும் கைபேசியிலும் படிப்பவர்களுடைய எண்ணிக்கை வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதனைத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். பல்வேறு வகையான ஊடகங்களும் ஒன்றை ஒன்று ஆதரிப்பதாகவும் ஒன்றுக்கொன்று காம்ப்ளிமெண்ட்ரி என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோல் காம்ப்ளிமெண்ட்ரியாக இருப்பதைத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். அவையெல்லாம் ஒரு இணை கோட்டில் பயணம் செய்பவையாகத்தான் இருக்கின்றன. ஒன்றை ஒன்று மறுப்பதாக, ஒன்றை ஒன்று அழிப்பதாக இல்லை என்றுதான் நாங்கள் கருதுகின்றோம். நன்றி.